எப்படி முருங்காய் நல்லா கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது. எப்படி எல்லாம் ஒரு பத்து பத்தா கட்டி கட்டி வித்துட்டுனா காசாக்கிடலாம். சீக்கிரம் பறிச்சிடணும். இல்லைன்னா இந்த ஓசல்லே எனக்கு ரெண்டு காய் கொடுக்கா, ரெண்டு இது கொடுக்கான்ட்டு வந்து ஓசல்லே அடிச்சுன்னு போயிடுவாங்க. அடடா, இந்த நாலு காயும் சேர்த்து பறிச்சிருக்கலாமோ? சரி, நாளைக்கு பறிச்சுக்கலாம். ஏ தீபா, தீபா, முருங்காய் எடுத்துட்டு வந்துக்கிறேன் தீபா. என்ன பார்வதி அக்கா, வீட்டுக்கு பின்னாடி இந்த மரத்துல இருக்கிற இந்த காயெல்லாம் பறிச்சுட்டு வந்து டீ கிரியாட்டுங்குது. ஐயோ, இது நம்மளது காய் என்ன ஓசலே வாங்கிடுவாளே. ஏதாவது ஒன்று சமாளிப்போம். அட தீபா, உனக்கு விஷயமே தெரியாதா? நான் அதான் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன்லம்மா. அதனால மாடு எட்டி எட்டி ஹைட் ஜம்ப்பு லாங் ஜம்ப்லாம் தாண்டி அந்த முருங்காயில எட்டி எட்டி தின்னு பிடிச்சி பார்த்துரு. சரி, அதனால தான் வீட்டில் நம்ம சும்மா தானே இருக்கிறோம். அதனால போய் மார்க்கெட்டில் போய் காய்ங்களெல்லாம் வாங்கிட்டு வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணனா, சரி ஃபஸ்ட்டு முருங்காய் சீசன் இல்லையா, அதனால முருங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து விற்கிறேன் தீபா. எல்லாருக்கும் 4 காய் 10 ரூபா கொடுக்குறேன் சரியா? உனக்கு மட்டும் 5 காய் 10 ரூபா கொடுக்குறேன், நீ வாங்கிக்கோ தீபா. அப்படியா? அப்போனா உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற மரத்தில் காயே இல்லையாக்கா? ஆமா தீபா, காயே இல்லை. சரி பார்வதிக்கா, ஒரே நிமிஷம் இங்கே இருங்க, வந்துடுறேன். எதுக்கு உள்ளார போயிட்டா இவ? ரெட்ட முடி தெரியலையே. ஒன்று வேணான்னு சொல்ல நம்ம அடுத்த வீட்டு கவிதாக்கா வீட்டுக்கு போகலாம். இவ இங்கே இருக்கான்னு வேற சொல்லிட்டு போயிட்டாளே. சரி பார்ப்போம் எதுக்கு போயினுக்கிறான்ட்டு. இது என்னன்னு தெரியுதா பார்வதிக்கா? ஏய் என்ன இது, என் தலை மேல பூரா வெறும் முருங்காய் இருக்குது, அதை வச்சுக்கின்னு இது என்ன தெரியுமான்னு கேட்டா நான் என்னன்னு சொல்லிட்டு பீக்கங்கான்னு சொல்ல முடியுமா? நீ ஒன்றும் பீக்கங்காயும் சொல்லாத, பாவக்காயும் சொல்லாத. நீ தானே சொன்ன பின்னாடி இந்த மரத்தெல்லாம் மாங்காய் எட்டி எட்டி ஹைட் ஜம்ப்பு லாங் ஜம்ப்ல சாப்பிட்டுருச்சுன்னு சொன்னேன். அதே முருங்காய் தான் நேற்று சின்ன பொண்ணு பறிச்சு கொடுத்தான். வருஷத்துல ஒரு நாள் காய் விடுது, அதில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு 4 நாள் காய் கொடுத்தாதான் என்ன? இதுக்கு எதுக்கு இத்தனை போய் சொல்லுவேன்? மார்க்கெட்டில் வாங்கி வந்ததா? மார்க்கெட்டில் எப்பயுமே இல்லாதவங்களுக்கு மனசு வரும், இருக்கிறவங்களுக்கு மனசே வராது.
ஆனால் நல்லா தானே அது பேசிட்டு இருக்கிறீங்க. என்னை பார்த்தா மட்டும் அப்படியே அந்த வாய் மட்டும் ஒரு 10 சென்டிமீட்டர் கீழே வந்துடுது. பார்த்தத்த யாராவது டேப் இல்லைன்னு சொல்லி எடுத்து அளந்துட்டு போகிறாங்க.
என் வாய் அப்படிதான் இப்போ எதுக்குடி போந்த? விடுங்க விடுங்க. ஏன் சின்ன பொண்ணு என்ன எடுத்துட்டு வந்திருக்கிற கையில?
அத்தை முருங்கைக்காய் கீரை சுண்டன அத்தை. சரி சூடாக சாப்பிடும் போது நல்லா இருக்குமேன்னு சொல்லி சரி நீங்கள் ரெண்டு பேர் வெளியே உக்காந்துட்டு இருந்தீங்க, அதுக்கு தான் அத்தை எடுத்துகிட்டு வந்தேன், சாப்பிடுங்க.
பார்க்கா சூடா கீரை வச்சோடனே சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கிற. அவளை போய் திட்டுறியாக்கா? அதெல்லாம் நம்பாதீங்க, அவ போய் சொல்றா. என்னாச்சு பார்வதி, எதுக்கு இப்படி அழுந்துட்டு கிடக்குற? எல்லாம் உங்க மருமகள் தான் திறந்துட்டு கிடக்குறேன் நானு. ஏமா பார்வதி என்னாச்சு, எதுக்கு அவளால அழுற? உங்களுக்கே தெரியல அத்தை, எங்க வீட்டுக்காரர் குடிகாரரு, அதனால நான் பசங்களை வச்சுட்டு வளர்க்கறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குதுன்னு சொல்லி என்னென்ன கை கிடைக்குதோ அதெல்லாம் வித்து பணமாக்கி ஏதாவது ஒண்ணு வீட்டுக்கு நல்லது கெட்டது வாங்கி போட்டுக்கிறேன் தானே அத்தை.
ஆமா, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதுல என்ன இப்ப புதுசா கண்டுட்ட?
இந்த நட்டவள்ளி குரங்கு இஞ்சி தின்னு கோத்தி இது என்ன பண்ணினுக்குது தெரியுமா அத்தை? பின்னாடி இந்த முருங்கை மரத்துல போய் ஏறி முருங்கைக்காய், முருங்கை பூ, முருங்கை இலை அதெல்லாம் சேர்த்து இவ்வளவு உங்க கூட்டு கணவாணிகள்லாம் சேர்த்து பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க அத்தை. நான் எப்படி அத்தை நான் பொழைக்கிட்டோம்? போய் எங்கேயாவது முருங்கைக்கீரை விற்கலாம் இல்ல முருங்கை காய் விற்கலாம்னு எனக்கிட்ட இருக்கு எனக்கிட்ட இருக்குதுன்னு சொல்றாங்க அத்தை. அப்ப இவ எவ்வளவு அத்தை பறிச்சுட்டு வந்திருப்பா? என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்?
அத்தை, நான் தீபா வீட்டு பக்கமாக போயிட்டு இருந்தேன் அத்தை. அப்போ போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தா பார்வதி அக்கா வீட்டாண்டேருந்து ஒரே சவுண்டு. என்னடா சவுண்டுன்ட்டு போய் பார்த்தா குரங்குங்கெல்லாம் அந்த மரத்தில் போட்டு ஆட்டை போட்டுட்டு கிடந்துச்சுங்க அத்தை. அடடே, என்னடா இத்தனை குரங்கு, ஒரு 10 குரங்கு இருக்கா அத்தை. அப்போ போய் பார்த்தா எட்டி முடுக்கலான்ட்டு கோல் எடுத்துட்டு போகும்போது கிளாய் கிளாயே ஏறி ஒரு 3 கிளாயை உடச்சிருச்சுங்க அத்தை. உடச்சி பார்த்தாக்கா வெறும் முருங்கைக்காய் பூ பூரா எல்லாம் கீழே விழுந்துருச்சு, முருங்கை பூவு. சரி ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, சரி எடுத்துட்டு போய் பார்வதி கொடுத்தாலும் நான் தான் உடச்சிட்டேன்னு சொல்லுவா, அதனால எதுக்கு ஒம்பு அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வந்துட்டேன். அது ஒரு தப்பா அத்தை?
எப்பா பாரு பார்வதி, அவன் மேல ஏதாவது குறை சொல்றதே உனக்கு வேலையா போச்சு. ஏதாவது சொன்னாலும் உனக்கு மண்டி வெடிச்சிடல. போ போய் ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
எப்பா எப்படியும் தப்பிச்சாச்சு.
ஏய் சின்ன பொண்ணு, நீ வெளியே வாடி. அந்த ரெண்டு காலையும் நான் உடைச்சு நான் அடுப்புல வைக்கல, என் பேர் பார்வதியே இல்ல.
ஆமா ஆமா, நானே உன் பேரை மாத்தணும்னு தான் நினைச்சேன், ஊதா மாட்டேன்னு வச்சுக்கோ.
ச்சே, நட்டவழி குரங்கு குரங்கு.
சரிங்க வெள்ளை மத்த, இது சாப்பிடுங்க, நான் கவிதாக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
தெரியும்டி எலி அம்மன்தோட எதுக்கு வருதுன்னு. இதுக்கு தான் கீரை சுண்டை வச்சு கொடுத்தியா? மொத்த கதை அடிக்கிறதுக்கு போகணும்.
அட விடு லட்சுமி அக்கா, எப்பா பார்த்தாலும் அவளை திட்டிட்டே இருக்கிறீங்க. நீ சீக்கிரம் போயிட்டு வந்துரு சின்ன பொண்ணு.
ஆ சரிங்க அத்தை.
நீ தான் அவளை கெடுக்கிறதே. சப்போர்ட் போட்டு சப்போர்ட் போட்டு அவ வீட்டில் பண்ணுறதெல்லாம் உனக்கு என்ன தெரியுது?
அக்கா, எல்லாருமே வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி வெளியில ஒரு மாதிரி தாங்க இருப்பாங்க. யாருமே ரெண்டு தாவலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கக்கா. சரி வாக்கா, கீரை சாப்பிடலாம். அக்கா ரொம்ப டேஸ்டா செஞ்சிருக்கிறா சாப்பாடு.
எனக்கு குறைச்சல் சாப்பாடெல்லாம் அருமையாக செய்வான். அவளாட்டி யாரும் சாப்பாடெல்லாம் செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக்குவா, அதுதான் எனக்கு டென்ஷனே ஆகும்.